ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். ஒரு வீட்டில் தெய்வ சக்தி குடிக்கொள்வதும் துர்தஷ்டிகள் குடிக்கொள்வதும் நம்மளோட கையில் தாங்க இருக்குது. நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே நல்லது நடக்க வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே பெரும்பாலும் ஆசைப்படுவோம். அந்த மாதிரி தெய்வ சக்தி வீட்டில் குடிக்கொண்டிருந்தால் மட்டுமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்போதுமே உங்களை சுற்றி இருப்பதும் மிகப்பெரிய ஒரு விஷயந்தாங்க இந்த தெய்வ சக்தி நம்மிடம் இருப்பது. இது அனைவருக்குமே நடந்து விடாது. ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மீறும் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஒரு புரிந்து கொள்ளலாம். அப்படி இருந்தால் அந்த தெய்வ சக்தியை பலப்படுத்துவதற்கான வழிபாடுகள் தான் நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் எப்போதுமே தெய்வம் குடிக்கொள்வதற்கு நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், எந்த முறையில் நம்ம இறைவனிடம் வேண்டுதல் வைக்கலாம், நம்மளுடைய வீட்டில் குடிகொள்ளும் அந்த தெய்வமானது எந்த முறையில் அந்த தெய்வத்தை நம்ம பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா நமக்கு எப்படியெல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது உங்களுக்கு அறிகுறிகள் தென்படுதா, தெய்வ சக்தி இருப்பது போல் தென்படுதா அல்லது இல்லாதது போல் தென்படுதா அப்படிங்கிறதையும் எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும், நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். நம்மளுடைய வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்க வேணும், மகிழ்ச்சி நிம்மதி நிலைத்திருக்க வேணும், வளர்ச்சி இருக்க வேணும் அப்படின்னா நம்ம அங்கே தெய்வ சக்தியும் நேர்மறை ஆற்றல்களுமே முழுமையாக நிறைந்திருக்க வேண்டிய அவசியம். அப்படி நம்ம எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி நிம்மதியானது கிடைத்துச்சு அப்படின்னா அவங்கள அடித்துக்கொள்ள யாருமே இல்லை அப்படி தான் சொல்ல முடியும். நம்மளுடைய வீட்டில் குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வங்களோட அருளானது முழுமையாக நிறைந்திருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம தெய்வ சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து ஒவ்வொரு வீடு கட்டும்போதும் நம்ம ஒவ்வொன்று பார்த்து பார்த்து நம்ம பூஜை அறையை அமைக்கிறோம். அப்படி தெய்வ அருள் நம்மளுடைய வீட்டில் குடியேற நம்ம பூஜை அறை மட்டும் சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. அந்த பூஜை அறையில் தினமுமே விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவை எல்லாமே வீட்டில் இருக்கும் தெய்வ படங்கள் அல்லது சிலைகளோட தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேணும். அனைவரோட வீடுகளிலும் தான் விளக்கேற்றி பூஜை செஞ்சு வழிபடுகிறோம். ஆனால் நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிற பல பேர்த்துக்கு சந்தேகம் வரும். இதற்கு எல்லாமே வழி இருக்குங்க. ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகள் உங்களோட வீட்டில் நடந்தாலே அது உங்களோட வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது தெய்வ சக்தி நிறைந்துள்ளது அப்படின்னு தான் அர்த்தம். வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை நம்ம தெரிந்து கொள்றதுக்கான அறிகுறிகள் வாங்க விரிவாக பார்க்கலாம். வீட்டில் பூஜைகள் எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை, நறுமண மலர்கள், சந்தனம், விபூதி, இது எல்லாத்தோட வாசனையும் தானாகவே வந்துச்சு அப்படின்னா தெய்வ ஆற்றல் உங்களோட வீடுகளில் முக்கியமாக இருப்பது நிச்சயம்.
அடுத்ததாக பல்லிகள் நடமாட்டம் வீட்டில் இருந்தாலோ அந்த பல்லிகளோட வால் கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் மிக மிக நல்லதுங்க. வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலே அங்கு குலதெய்வம் கூட இருப்பதாக அர்த்தமாக சொல்லப்படுது. அடுத்ததாக பறவைகள், காகம், குருவி, கிளி, புறா அதிகமாக வீட்டிற்கு வருவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக புறாக்கள் வந்து செல்கிறது அப்படின்னா தெய்வீக அருளானது முழுமையாக நிறைந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக நாய் அப்படிங்கிறது பைரவரோட ஒரு வாகனம். அதனால் நாய் வீட்டிற்கு வால் ஆட்டிக்கொண்டு நட்பாக அதிகமாக வருவதும் நல்ல சக்தி வீட்டில் இருப்பதுன்னு ஒரு அறிகுறி தான். அடுத்ததாக குறிப்பாக பசு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் மகாலட்சுமியே குடிக்கொள்வது அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததாக வீடு சுத்தபத்தமாக துர்நாற்றம் இல்லாமல் சமையல் அறை மற்றும் குளியல் அறை தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும் அந்த வீட்டில் நிச்சயம் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழப்போவதை முன்கூட்டியே கெட்ட கனவின் மூலமாக உங்களுக்கு உணர்த்தினாலே அது நல்ல சக்தி வீட்டில் இருப்பதன் அறிகுறியாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். வீட்டில் ஒருவருக்கு இது போன்ற கனவு வந்தாலோ தெய்வ நடமாட்டம் இருப்பதும் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்றிய தீபம் பார்த்திங்களா நேராக நின்று எரிந்தாலே நல்ல சக்தி குடியிருக்கும். வீடு உங்களோட வீடாகத்தான் இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு வீட்டில் மிக முக்கியமான இடங்களில் ஒன்று தான் பூஜை அறை. நம்ம வீட்டில் பூஜை அறையை எப்படி வைத்திருக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டோட செல்வ நிலை, மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே அமையும். ஒரு மனிதனுக்கு முக்கியமானது என்ன? செல்வம், மகிழ்ச்சி, நிம்மதி. இது எல்லாமே கிடைத்து விட்டாலே நமக்கு வாழ்க்கையில் அடித்துக்கொள்ள யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பூஜை அறையில் நாம் வைக்கக்கூடிய மற்றும் தினசரி பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம், மகிழ்ச்சி, வெற்றி இது எல்லாமே ஈர்க்கும் சக்தியானது அதிகமாகவே இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் நம்ம பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேணும். இவைகள் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதுனால வீட்டோட பொருளாதார நிலையும் சரிங்க, தெய்வீக தன்மையும் சரிங்க உயர்ந்து கொண்டே இருக்கும். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்து வீட்டில் நிரந்தரமாக தங்க செய்யும். அப்படி பொருட்களை வீட்டோட பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டிய பொருட்கள் ரொம்ப முக்கியம். பூஜை அறை, ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஒரு வீட்டோட தெய்வீக தன்மை, அமைதி, செல்வ செழிப்பு எல்லாத்தையுமே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம் தான் இந்த பூஜை அறை. பூஜை அறை அப்படிங்கிறது எப்போதுமே தெய்வீக தன்மை நிறைந்ததாக இருக்க வேணும். அப்போதுதான் அதில் நேர்மறை ஆற்றல்கள் ஆனது குடிக்கொள்ளும். அதன் அதிர்வுகள் வீடு முழுவதுமே பரவி அனைத்து விதமான அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே எப்போதுமே வீட்டில் நிறைந்திருக்க செய்யும். பூஜை அறையில் இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் தெய்வீக தன்மைகளை மேலும் மேலும் அதிகரிக்க பூஜை அறையில் சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வைத்திருக்க வேணும். அப்படி இவைகள் இருந்தாலே நிச்சயம் தெய்வம் உங்களோட வீட்டில் நிரந்தரமாக வந்து குடிகொள்ளும்.
வீட்டில் எவ்வளவு விலை உயர்ந்த விளக்குகள் இருந்தாலும் சரிங்க, ஒரே அகல் விளக்காவது நீங்கள் இருக்க வேணும். அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தினமும் ஏற்ற முடியல அப்படின்னா கூட வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க. வீட்டோட பூஜை அறையில் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்ற வேணும். இது வீட்டில் உள்ள இருளை மட்டும் இல்லாமல் மனதோட இருளையுமே போக்கி ஞானத்தையுமே தரும். ஆன்மீக வளர்ச்சியும் கொடுக்கக்கூடியது. வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையாக இருந்தால் கூட அது சிறப்பாக மாறும். ஒளிமயமாக அமைய இந்த விளக்கானது வழிகாட்டும் உங்களுக்கு. அடுத்ததாக வீட்டோட பூஜை அறையில் எப்போதுமே ஊதுபத்தி, சாம்பிராணி ஆகியவற்றின் நறுமணங்கள் இருந்து கொண்டே இருக்க வேணும். இது வீட்டில் உள்ள தீய சக்திகளை, எதிர்மறை எண்ணங்களை எல்லாமே போக்கி தேவையற்ற வாசனைகளையும் துரத்துகிறது. ஊதுபத்தி மற்றும் சாம்பிராணியிலிருந்து வெளிவரும் புகை காற்றையும் நம்மளோட மனதையுமே சுத்தப்படுத்தி அமைதிப்படுத்தும். தெய்வீகத்தை நம்மளால் உணரக்கூட முடியும். இதனால் மனம் பார்த்திங்களா ஒரு நிலைப்படையும். மனம் தெய்வீகத்துடன் ஒன்று இருக்கவும் இந்த ஊதுபத்தி சாம்பிராணியானது இருக்க உதவும். அடுத்ததாக பார்த்திங்களா வீட்டோட பூஜையை செய்வதற்கான மணி கண்டிப்பாக இருக்க வேணும். இது புனிதமான ஒரு சூழ்நிலையை நமக்கு ஏற்படுத்தும். மணியிலிருந்து வெளிப்படும் ஒளி நம்மளுடைய காதுகள் வழியாக சென்று உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு வரும். தெய்வீக அதிர்வலைகளை வீடு முழுவதுமே பரவ செய்யுங்க. வீட்டில் மணி அடித்து பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எளிமையானதாக இருந்தாலும் சரிங்க, மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று தான் அப்படின்னு சொல்ல முடியும். இது வீட்டில் தெய்வீக தன்மையை தந்து நாம் செய்யும் பூஜைகளுக்கான பலனை பல மடங்காக பெருக இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா, பூஜை அறையில் தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சிறிய பாத்திரத்தில் கங்கை நீர் போன்ற புனித நதிகளோட தீர்த்தத்தை நீங்கள் வைத்திருக்கிறது நல்லது. இது வீட்டில் தீய சக்திகள் அண்டாமல் பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் வீட்டை புனித தன்மையோடவும் வைத்திருக்கும். வீட்டில் வெள்ளிக்கிழமை போன்ற முக்கியமான நாட்களில் இந்த புனித நீரை நீங்கள் வீடு முழுவதுமே வீட்டை க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் தெளித்து விடலாம். இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வத்தன்மையும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். வீட்டோட பூஜை அறையில் பகவத்கீதை, ராமாயணம் போன்ற தெய்வீக தன்மை வாய்ந்த புனித நூல்கள் வைத்திருக்கிறதுனால வீட்டிலேயே ஞானமானது நிறைந்திருக்கும். இவற்றை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க மனமுமே தெளிவாக இருக்கும். தெய்வ சக்தியோட தொடர்பும் ஏற்படும். மனதில் ஒரு தெளிவு ஏற்படும். மனம் மட்டுங்களா ஒருநிலைப்படுதல், ஆன்மீக வழி நடத்துதல் போன்றவை எல்லாமே உணர முடியும். மேலுமே உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தியானது முழுமையாக நிறைந்திருக்கும். வீட்டில் விநாயகர், மகாலட்சுமி, சிவபெருமான் உள்ளிட்ட சுவாமிகளோட சாந்தமான படங்கள் அல்லது சிலைகள் வைத்து நீங்கள் தினமுமே தவறாமல் தீபம் ஏற்றி பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வேல் லிங்கம் வைத்திருக்கிறவங்க வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அபிஷேகம் செஞ்சு வீட்டோட பூஜையை செஞ்சு வழிபாட்டு வந்தாலே அது உங்களோட வீட்டில் தெய்வ அருள், செல்வ வளம், பாதுகாப்பு எல்லாத்தையுமே ஈர்த்து கொண்டே இருக்கும். அதே சமயம் நம்மளுடைய முன்னோர்களோட படங்களை பூஜை அறையில் வைக்காதீங்க. வேறு இடத்துல நீங்கள் வைத்து நீங்கள் வழிபடுங்க. அதனால நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையில் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது அறிகுறிகள் இருக்கா, தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு உணர்த்துறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் உங்களோட வீட்டு பூஜை அறையில் இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. All viewers, thank you.